பொன்னியின் செல்வன் பாகம் ஐந்து, எழுபத்தொன்றாம் அத்தியாயம். திருவயிறு உதித்த தேவர். செம்பியன் மாதேவியை பார்க்க வேண்டுமென்று சுந்தர சோழர் பலமுறை சொல்லி அனுப்பிய பின்னர் அம்மூதாட்டி சக்கரவர்த்தியை காண்பதற்கு வந்தார். சக்கரவர்த்தி அவர் வரும் செய்தி அறிந்து வாசற்படி வரையில் நடந்து சென்று காத்திருந்து வரவேற்று அழைத்துச் சென்றார். தம் பக்கத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அரசர்க்கரசே, அடுத்து அடுத்து துயரமான செய்திகளே கேட்டு நொந்திருக்கும் என் உள்ளம் தாங்கள் உடல் நலம் பெற்றிருப்பதை பார்த்து திருப்தி அடைகிறது. இறைவன் அருளால் நெடுங்காலம் தாங்கள் சிரஞ்சீவியாக வாழ்ந்திருந்து இந்த உலகத்தை பரிபாலித்து வர வேண்டும் என்று முதிய பிராட்டியார் கூறினார். அன்னையே, என் கால்கள் மீண்டும் நடக்கும் சக்தி பெற்றிருப்பதை குறிப்பிடுகிறீர்கள். அதை பற்றி எனக்கும் திருப்திதான். இந்த சோழ நாடெல்லாம் போற்றி வணங்கும் தாங்கள் வரும்போதும் எழுந்து வரவேற்க முடியாதவனாயிருந்தேன். ஊமையும் செவிடுமான ஒரு தெய்வப் பெண்மணியின் அன்பின் சக்தியால் என் கால்கள் இழந்திருந்த இயல்பை மீண்டும் பெற்றன. எழுந்து நின்றும் நடந்து வந்தும் தங்களை வரவேற்கும் பாக்கியம் பெற்றவனானேன். ஆயினும் தேவி, நான் உயிர் வாழ்ந்திருப்பது பற்றி திருப்தி அடையவும் இல்லை. இனி நெடுங்காலம் உயிர் வாழ விரும்பவும் இல்லை. தாங்கள் அத்தகைய ஆசை எனக்கு கூற வேண்டாம். விரைவில் சிவபதம் கிடைக்க வேண்டுமென்று வாழ்த்துங்கள் என்றார் சுந்தர சோழர். சக்கரவர்த்தி, தங்கள் குலத்து மூதாதையர் எல்லோரும் வீர சொர்க்கத்தையோ சிவபதத்தையோ அடைந்தார்கள். தங்களுக்கும் பரலோகத்தில் அவர்கள் இடம் தேடி வைத்திருப்பார்கள். உரிய காலம் வரும்போது சிவகணங்கள் வந்து தங்களை அழைத்து போவார்கள். ஆனால் அத்தகைய பதத்தை அடைவதற்கு தாங்கள் அவசரப்படுதல் ஆகாது. இந்த உலகில் தங்களுக்கு இன்னும் கடமை எவ்வளவோ இருக்கிறது. நேர்மை நெறி பிறழாத தங்கள் ஆட்சியின் கீழ் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். சிவாலய கைங்கரியங்கள் நாடெங்கும் நடைபெற்று வருகின்றன. சைவர்கள், வைணவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் முதலான பல மதத்தினரும் தங்கள் ஆயுள் நீடிக்க வேண்டுமென்று பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். தாயே, அவர்கள் யாரும் இனி அத்தகைய பிரார்த்தனை செய்யலாகாது. என் ஆயுள் நீடிக்க பிரார்த்திப்பது என் மனவேதனையை நீடிக்கச் செய்யும் பிரார்த்தனையாகும். சோழநாடு அளித்த வீரர்களுக்குள்ளே வீராதி வீரனான ஆதித்த கரிகாலனை பறி கொடுத்துவிட்டு நான் இவ்வுலகில் நெடுங்காலம் உயிரோடு இருக்க வேண்டுமா? அவன் இறப்பதற்கு முன்னதாக என் உயிர் போயிருக்க கூடாதா? சக்கரவர்த்தி, புத்திர சோகம் மிக கொடியதுதான். ஆனாலும் விதியின் வலிமையைப் பற்றி பேதையாகிய நான் தங்களுக்குச் சொல்ல வேண்டியதில்லை. கிருஷ்ண பகவான் அர்ச்சுனனுடன் இணைபிரியா தோழராயிருந்தார். காக்கும் கடவுளாகிய திருமாலின் அவதாரம் கிருஷ்ண பரமாத்மா.
அவராலே கூட அரவானையும் அபிமன்யுவையும் காப்பாற்றிக் கொடுக்க முடியவில்லை. அத்தகைய வீரப்புதல்வர்கள் இறந்த பிறகும் அர்ஜுனன் உயிர் வாழ்ந்திருக்கவில்லையா? பெற்ற பிள்ளைகளின் மீது ஆசை இல்லாதவன் அல்லவே அர்ஜுனன். மண்ணுயிரை காக்கும் பொருட்டு நீ உன் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா போதித்ததை ஏற்றுக்கொண்டு அர்ஜுனன் உயிர் வாழ்ந்தான். சக்கரவர்த்தி, கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு செய்த போதனை தங்களுக்கும் பொருத்தமானது. தாயே, அபிமன்யு போர்க்களத்தில் வீரப்போர் புரிந்து மரணமடைந்தான். வீர சொர்க்கம் எய்தினான். தங்கள் குமாரன் வீரத்தில் அபிமன்யுவுக்கு குறைந்தவன் அல்லவே. பன்னிரண்டாம் வயதில் சேவூர் போர்க்களத்திலும் பதினெட்டாம் பிராயத்தில் வீரபாண்டியன் இறுதிப் போரிலும் ஆதித்த கரிகாலன் புரிந்த வீரச் செயல்களை இந்த உலகம் என்றும் மறக்காதே. அபிமன்யுவை கடைசியில் பலர் சூழ்ந்து கொண்டு அவனை நிராயுதபாணியாக்கி அதர்ம யுத்தம் செய்து கொன்றார்கள். அதுபோலவே ஆதித்த கரிகாலனையும் தந்திரத்தால் தனிமைப்படுத்தி சதிகாரர்கள் பலர் சூழ்ந்து நின்று திடீரென்று தாக்கிக் கொன்றார்கள். தாயே, அவன் இறந்தது எப்படி என்பதை மட்டும் நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியுமானால் என் மனம் ஓரளவு நிம்மதி அடையும். சென்று போனதை பற்றி எதற்காக மனத்தை புண்படுத்திக் கொள்ள வேண்டும்? கரிகாலனுடைய விதி முடிந்தது. வால் நட்சத்திரம் விழுந்தது. சோழ நாடு ஒரு மகாவீரனை இழந்தது. ஏன் எப்படி என்று விசாரித்து என்ன ஆகப் போகிறது? உண்மை தெளிவாகாதபடியால் யார் யார் பேரிலோ சந்தேகம் உண்டாகிறது. தாயே, பூமியை ஆதிசேஷன் தாங்குவது போல் சோழ சாம்ராஜ்யத்தையே தாங்கி வந்தவரான பெரிய பழுவேட்டரையர் மேலேயே சிலர் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள், வீண் பழி சுமத்துகிறார்கள். அவரையே கேட்டு உண்மையை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? பெரிய பழுவேட்டரையரை கேட்க யாருக்கு தைரியம் உண்டு? எனக்கு இல்லை தாயே. எப்படியோ அவர் இதில் சிக்கிக்கொண்டு மனம் நொந்து போயிருக்கிறார். என்ன நடந்தது என்று அவராகச் சொல்லாத வரையில் அவரை யார் கேட்க முடியும்? அம்மா, தக்கோலம் போர்க்களத்தில் என் பெரிய தந்தை ராஜாதித்தர் யானை மேல் துஞ்சி வீர சொர்க்கம் புகுந்த பின்னர் சோழ சைன்யம் சின்னாபின்னப்பட்டு சிதறி ஓடத் தொடங்கியது. ஓடிய வீரர்களை வழிமறித்து நிறுத்தி மறுபடியும் ஒரு சைன்யமாக்கி கன்னரதேவன் படைகளை விரட்டி அடித்த மகாவீரர் பெரிய பழுவேட்டரையர். அன்று அவர் அவ்விதம் செய்திராவிட்டால் இன்றைக்கு சோழராஜ்யமே இருந்திராது. தக்கோலத்துப் போரில் அவருடைய திருமேனியில் அறுபத்து நாலு காயங்கள் பட்டன. அப்படியும் அவர் சோர்ந்து விடாமல் போர்க்களத்தில் நின்று வெற்றி கண்டார். அதற்குப் பிறகு அவர் போர்க்களத்துக்கே போகக்கூடாதென்று கட்டுப்பாடு செய்து தனாதிகாரியாக்கினோம். அத்தகையவரை, என் தந்தைக்குச் சமமானவரை நான் என்ன கேட்க முடியும்? உண்மை வெளியாவதற்கு வேறு வழி ஒன்றும் இல்லையா?
வாணர் குலத்து வந்தியத்தேவன் கரிகாலனுடைய உடலின் அருகில் இருந்தான் என்று சொல்கிறார்கள். அவனை கேட்டு உண்மை அறியலாம் என்று எண்ணினேன். அவனும் பாதாள சிறையிலிருந்து தப்பி ஓடிவிட்டான். இதை பற்றி சின்ன பழுவேட்டரையர் முதன் மந்திரி மேல் குறை சொல்வதற்கு நியாயம் இருக்கிறது. இதுவரையில் மௌனமாக இருந்த குந்தவை இப்போது குறுக்கிட்டு, தந்தையே, அந்த வீரரை எப்படியும் கொண்டு வந்து ஒப்புவிப்பதாக முதன் மந்திரி பொறுப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறாரே என்றாள். குழந்தாய், இம்மாதிரி முதன் மந்திரி பல தடவை பொறுப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் நிறைவேற்றுவது நிச்சயமில்லை. சம்புவரையர் மகன் கந்தமாறன் ஓடியவனை துரத்தி கொண்டு போயிருப்பதாக அறிகிறேன். கந்தமாறன் அவ்வளவு முன்யோசனைக்காரன் அல்ல, அவசர புத்தி படைத்தவன். அதிலும் சம்புவரையர் குலத்துக்கு களங்கம் உண்டாகக் கூடாது என்ற ஆத்திரமுள்ளவன். அவன் வந்தியத்தேவனை தொடர்ந்து போயிருப்பது என் கவலையை அதிகமாக்குகிறது. ஐயா, சென்று போனதை மறந்து விடுவதே நல்லது. இனி நடக்க வேண்டியதை பற்றி யோசியுங்கள். அன்னையே, அதற்காகவே தங்களை அழைத்து வரச் சொன்னேன். ஆளுக்கு மேல் ஆள் அனுப்பி கொண்டிருந்தேன். மேலே நடக்க வேண்டியது பற்றி எனக்கு யோசனை கூறி உதவ வேண்டும். சக்கரவர்த்தி, அறிவிற் சிறந்த அமைச்சர்கள் பலர் தங்களுக்கு யோசனை சொல்ல இருக்கிறார்கள். இந்த பேதை ஸ்திரீ என்ன யோசனை சொல்லப் போகிறேன்? என்னை கரம் பிடித்து என் ஜீவியத்தை புனிதப்படுத்திய மகாபுருஷர் இவ்வுலகில் வாழ்ந்திருந்த காலத்திலும் நான் அரசாங்க காரியங்களில் கவனம் செலுத்தியதில்லை. அவர் தேவருலகம் சென்ற பிறகு சிவ கைங்கரியத்திலேயே ஈடுபட்டிருக்கிறேன். என்னால் என்ன யோசனை சொல்ல முடியும்? தேவி, கோபித்து கொள்ளக்கூடாது. எங்கள் சோழ குலத்தில் தோன்றிய பெண்கள் எல்லாரும் பேதைகளாய் இருக்கவில்லை. இதோ இருக்கிறாளே என் அருமை மகள் குந்தவை. அவளுக்கு நிகரான அறிவு படைத்தவர்களை நான் கண்டதில்லை. மன்னிக்க வேண்டும் சோழ சக்கரவர்த்தி, நான் சோழ குலத்தில் பிறந்தவள் அல்லவே, மழவரையர் குலத்தில் பிறந்தவள்தானே என்றார் முதிய பிராட்டியார். எந்த குலத்தில் பிறந்தாலும் பெண்கள் அறிவுடையவர்களாக இருக்கலாம். பிறந்த குலம் புகுந்த குலம் இரண்டுக்கும் நன்மை உண்டாக்கலாம். பெண்கள் வெறும் பிடிவாதம் பிடித்து பிறந்த குலமும் புகுந்த குலமும் அழிந்து போவதற்கு காரணம் ஆவதும் உண்டு. தாயே, தாங்கள் அத்தகைய குலநாசத்துக்கு காரணமாகப் போகிறீர்களா? இவ்விதம் சுந்தர சோழர் கேட்டதும் செம்பியன் மாதேவி நெருப்பை மிதித்தவர் போல் துடித்து, சக்கரவர்த்தி, இது என்ன வார்த்தை? என்னால் ஏன் சோழகுலம் நாசமடைய வேண்டும்? நான் அவ்வளவு சக்தி படைத்தவள் அல்லவே என்று கண்களில் நீர் மல்க விம்மிக் கொண்டே கூறினார். தேவி, சிறிது கடுமையாக பேசுவதற்காக என்னை மன்னிக்க வேண்டும். என் மூத்த குமாரன் இறந்து நான் உயிரோடு இருக்கிறேன் என்னும் எண்ணம் என் நெஞ்சத்தை பிளந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை காட்டிலும் எனக்கு ஏற்படக்கூடிய துன்பம் ஒன்றும் உண்டு.
என் மூதாதையர் காலத்திலிருந்து வலுப்பெற்று பரவி வரும் இந்த சோழ ராஜ்யம் என் காலத்தில் சின்னாபின்னப்பட்டு அழிந்தது என்றால் அதை காட்டிலும் கொடிய தண்டனை எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. மூன்று வருஷங்களாக என் அருமை குமாரன் கரிகாலனை நான் பார்க்காமலே இருந்தேன். எனக்காக காஞ்சி நகரில் அவன் பொன் மாளிகை கட்டினான். அங்கு வந்து தங்கும்படி என்னை அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தான். நான் போகவில்லை. என் உடல்நிலையை காரணமாகச் சொல்லிக் கொண்டிருந்தேன். உண்மையான காரணம் அது அல்ல. நான் காஞ்சிக்கு புறப்பட்டுச் சென்றால் பழுவேட்டரையர்களின் சிநேகத்தில் அவநம்பிக்கை கொண்டு நான் போய்விட்டதாக அவர்களும் நினைக்கலாம். மற்ற சிற்றரசர்களும் பெருந்தர அரசாங்க அதிகாரிகளும் கருதலாம். அதிலிருந்து என்ன விபரீதம் இந்த சோழ ராஜ்யத்துக்கு ஏற்படுமோ என்று எண்ணித்தான் நான் காஞ்சிக்கு போகவில்லை. நான் போயிருந்தால் ஒருவேளை என் அருமை குமாரன் கரிகாலன் இன்று உயிரோடு இருந்திருப்பான். மன்னர் மன்னா, தாங்கள் எவ்வளவோ அறிவாளி, ஆற்றல் மிக படைத்தவர். ஆயினும் விதியை மாற்றி எழுத தங்களால் கூட முடியாது. ஆம் அன்னையே, விதியை என்னால் மாற்றியிருக்க முடியாது. ஆனால் என் குமாரனை அந்திம காலத்தில் பார்க்க முடியாமலேயே போய்விட்டதே, அவன் மனத்தில் குடிகொண்டிருந்த வேதனையை அறியாமல் போய்விட்டேனே என்று இன்றைக்கு நான் படும் பச்சாதாபம் இல்லாமல் போயிருக்கும். இதையெல்லாம் எதற்காகச் சொல்கிறேன்? விஜயாலய சோழரும் அவர் வழியில் வந்த வீராதி வீரர்களும் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து ஸ்தாபித்த இந்த சோழ ராஜ்யத்தின் நலத்தை கருதி என் சொந்த ஆசாபாசங்களையெல்லாம் நான் வேரோடு களைந்து விட்டிருந்ததை தங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான். ஆதித்த கரிகாலனை என்ன காரணத்தினாலோ பழுவேட்டரையர்களுக்கும் அவர்களைச் சேர்ந்த சிற்றரசர்களுக்கும் பிடிக்காமல் போய்விட்டது. தங்கள் குமாரனும் என் சகோதரனுமான மதுராந்தகனை எனக்கு பிறகு சோழ சிங்காதனத்தில் ஏற்றி வைக்க வேண்டும் என்று பிரயத்தனம் செய்தார்கள். அவர்கள் அப்படி பிரயத்தனம் செய்ததில் தவறு ஒன்றுமில்லை. மகா புருஷரும் சிவஞான சித்தருமான கண்டராதித்தருடைய புதல்வன் சோழ சிங்காதனத்தில் ஏற எல்லா விதத்திலும் தகுதி வாய்ந்தவன். உண்மையில் நான் முடிசூட்டி கொண்டதே தவறான காரியம். அப்போது பெரியவர்கள் எல்லாரும் சொன்னார்களே என்று மறுத்து பேச முடியாமல் இசைந்து விட்டேன். அதன் பலன்களை இன்று அனுபவிக்கிறேன். என் அருமை குமாரனை பறிகொடுத்துவிட்டு நான் உயிரோடு இருக்கிறேன். இவ்வளவு துன்பமே எனக்கு போதும். இனி இந்த பெரிய ராஜ்யம் உள்நாட்டுச் சண்டையினால் அழிந்து போவதை என் கண்ணால் பார்க்க விரும்பவில்லை. தேவி, அத்தகைய அழிவு இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு நேராமல் தடுப்பதற்கு தாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றார் சுந்தர சோழர். செம்பியன் மாதேவி தம் கண்களில் துளிர்த்த கண்ணீரை துடைத்து கொண்டு, அரசர்க்கரசே, தாங்கள் கூறியது எதுவும் என் சிற்றறிவுக்குச் சரி என்று தோன்றவில்லை. என்னுடைய கணவருக்குப் பிறகு என் மைத்துனரும் தங்கள் தந்தையுமான அரிஞ்சய தேவர் சிங்காதனம் ஏறினார். என் கணவர் விருப்பத்தின்படியே அது நடந்தது. அரிஞ்சயருக்கும் பிறகு தாங்கள் சிங்காதனம் ஏற வேண்டும் என்பதும் என் கணவரின் விருப்பம்தான். மூன்று உலகையும் ஒரு குடையில் ஆண்ட தங்கள் பாட்டனார் பராந்தக தேவரும் அவ்வாறு ஏற்பாடு செய்துவிட்டு சென்றார். ஆகையால் தாங்கள் சோழ சிங்காதனம் ஏறியதில் முறை தவறு எதுவும் இல்லை. என்னுடைய நாதர் சிவபக்தியில் ஈடுபட்டு ஆத்மானுபூதி செல்வராக விளங்கினார். ராஜரீக காரியங்களில் அவருடைய மனம் ஈடுபடவில்லை. ஆகையால் அவருடைய காலத்தில் சோழராஜ்யம் சுருங்கிக் கொண்டு வந்தது. தாங்கள் பட்டத்துக்கு வந்த பிறகு மறுபடியும் ராஜ்யம் விஸ்தரித்தது. தெற்கேயும் வடக்கேயும் தோன்றியிருந்த பகைவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இவ்விதம் ராஜ்யம் மேன்மையுறுவதற்கு முக்கிய காரணமாயிருந்தவன் தங்கள் அருமை செல்வன் ஆதித்த கரிகாலன். அவனுக்கு உலகம் அறிய இளவரசு பட்டம் கட்டப்பட்டது. அதை மாற்றி என் மகனுக்கு ராஜ்ய உரிமையை அளிக்க வேண்டும் என்பதற்கு நான் எப்படி சம்மதிக்க முடியும்? நான் சம்மதித்தாலும் உலகம் சம்மதிக்குமா? ராஜ்யத்தின் மக்கள் சம்மதிப்பார்களா? சக்கரவர்த்தி, உள்நாட்டுச் சண்டையினால் ராஜ்யம் அழிவதைத் தடுக்க விரும்புவதாக சற்று முன்னால் சொன்னீர்கள். ஆதித்த கரிகாலனை புறக்கணித்துவிட்டு என் புதல்வனுக்கு பட்டம் கட்டியிருந்தால் அதே உள்நாட்டுச் சண்டை நேர்ந்திராதா? ராஜ்யம் அழிந்திராதா என்று கேட்டார். ஆம் தாயே, அதனாலேதான் நானும் தயங்கிக் கொண்டிருந்தேன். எல்லாரையும் சமரசப்படுத்தி அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஏற்பாடு செய்ய பிரயத்தனப்பட்டேன். அது கைகூடுவதற்குள்ளே விதி குறுக்கிட்டு விட்டது. கரிகாலனுடைய ஆயுள் முடிந்துவிட்டது. தாயே, அடுத்தாற்போல் நான் செய்ய வேண்டியது என்ன? தாங்களே சொல்லுங்கள். இந்த ராஜ்யத்தின் பொறுப்பை என்னால் இனி தாங்க முடியாது. யாரிடமாவது ஒப்புவித்துவிட்டு கரிகாலனுடைய கடைசி விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். காஞ்சியில் எனக்காகவென்று கரிகாலன் கட்டியுள்ள பொன் மாளிகையில் தங்கி என் அந்திம காலத்தை கழிக்க விரும்புகிறேன். இப்போது யாருக்கு பட்டம் கட்டுவது என்று சொல்லுங்கள். அருள்மொழியைக் காட்டிலும் மதுராந்தகன் பிராயத்தில் மூத்தவன். என்னை விட இளையவன் ஆனாலும் அவனுக்கு சிறிய தந்தை முறையில் உள்ளவன். கொடும்பாளூர் வேளாரும் திருக்கோவலூர் மலையமானும் அருள்மொழிக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்கிறார்கள். தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் குலமுறைக்கும் விரோதமான இந்த காரியத்துக்கு நான் எப்படி உடன்பட முடியும்? அல்லது தாங்கள்தான் எப்படி உடன்பட முடியும்? அன்னையே, எனக்கு உதவி செய்யுங்கள். மதுராந்தகனுக்கு முடிசூட்ட தங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள். அதை வைத்துக்கொண்டு நான் சேனாதிபதி பெரிய வேளாரையும் திருக்கோவலூர் மலையமானையும் சம்மதிக்கச் செய்வேன். தங்கள் சம்மதத்தையும் அனுமதியையும் தெரிவித்து இந்த சோழ சாம்ராஜ்யத்தை காப்பாற்றிய புண்ணியத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்றார் சுந்தர சோழ சக்கரவர்த்தி. செம்பியன் மாதேவி, ஐயா, என் சம்மதத்தை கேட்க வேண்டாம். சிவபதம் அடைந்த என் இறைவர் எனக்கு இட்ட கட்டளைக்கு மாறாக நான் நடக்க முடியாது. ஆனால் ராஜ்ய விவகாரங்களில் நான் இனி குறுக்கிடுவதில்லை. மதுராந்தகனை அழைத்து அவன் சம்மதத்தை கேட்டு எப்படி உசிதமோ அப்படி செய்யுங்கள் என்றார். ஆம் ஆம், மதுராந்தகனை அழைத்து அவனுடைய சம்மதத்தை கேட்டுக்கொண்டுதான் எதுவும் தீர்மானிக்க வேண்டும். அதற்கும் தங்கள் உதவி வேண்டும் தேவி. மதுராந்தகன் எங்கே என்றார் சக்கரவர்த்தி. செம்பியன் மாதேவி தம் தொண்டை அடைக்க நா தழுதழுக்க, மதுராந்தகன் எங்கே? சென்ற மூன்று தினங்களாக அந்த கேள்வியைத்தான் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். யாரும் மறுமொழி சொல்லவில்லை. அரசே, என் புதல்வன் எங்கே? கோட்டை தளபதி சின்ன பழுவேட்டரையரை கூப்பிட்டு கேளுங்கள் என்றார். சின்ன பழுவேட்டரையர் தங்களை கேட்க வேண்டும் என்கிறார். தாங்களும் முதன் மந்திரி அனிருத்தரும் ஏதோ சூழ்ச்சி செய்து மதுராந்தகனை மறைத்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டுகிறார். அன்னையே, இப்போது சின்ன பழுவேட்டரையரையும் முதன் மந்திரியையும் அழைத்து வரச் செய்கிறேன். அனுமதி கொடுங்கள் என்றார் சக்கரவர்த்தி. அப்படியே அழைத்து வரச் செய்யுங்கள், நானும் அவர்களை கேட்கிறேன் என்றார் செம்பியன் மாதேவி. குந்தவை உடனே வாசற்பக்கம் சென்று அங்கிருந்த காவலர்களிடம் சொல்லி அனுப்பினாள். சிறிது நேரத்துக்கெல்லாம் முதன் மந்திரியும் சின்ன பழுவேட்டரையரும் வந்தார்கள். சக்கரவர்த்தி சின்ன பழுவேட்டரையரை நோக்கி, தளபதி, சோழ நாடு போற்றி வணங்கும் மூதாட்டியார் நீர் கேட்ட அதே கேள்வியை கேட்கிறார். மதுராந்தகன் எங்கே என்று வினவுகிறார். மதுராந்தக தேவரை பற்றி தாங்கள் அறிந்ததைச் சொல்லுங்கள். தங்கள் சந்தேகத்தையும் ஒளிவு மறைவின்றி கூறுங்கள் என்றார். சின்ன பழுவேட்டரையர் கூறினார், தேவியாரின் சிவபக்தியும் சீலமும் உலகம் அறிந்தவை. சோழ நாட்டு மக்கள் அவரை நடமாடும் தெய்வமாக கருதி போற்றுகிறது போல் நானும் போற்றுகிறேன். நான் இப்போது தெரிவித்துக் கொள்வதை குற்றம் கூறுவதாக எண்ணக்கூடாது. எந்த காரணத்தினாலோ தேவியார் தமது குமாரர் சோழ சிங்காதனம் ஏறுவதை விரும்பவில்லை. இதுவும் எல்லாரும் அறிந்தது. மூத்த பிராட்டியாரை காட்டிலும் எனக்காவது மற்றவர்களுக்காவது அவருடைய புதல்வர் விஷயத்தில் அதிக அன்பு இருக்க முடியாது. ஆயினும் மர்மமாயிருக்கிற சில விஷயங்களை விளக்குதல் அவசியமாயிருக்கிறது. அதிலும் சக்கரவர்த்தி மதுராந்தகரை கொண்டு வருக என்று அடியேனுக்கு கட்டளையிட்டிருப்பதால் என்னுடைய சில சந்தேகங்களையும் வெளியிட வேண்டி வருகிறது. மூன்று நாளைக்கு முன்னால் மூத்த எம்பெருமாட்டியும் மதுராந்தகத்தேவரும் கோட்டைக்கு வெளியே சென்றார்கள். புஷ்பத் திருப்பணி செய்யும் சேந்தன் அமுதனுடைய குடிசைக்குச் சென்று க்ஷேமம் விசாரித்தார்கள். பின்னர் தேவியார் மட்டும் கோட்டைக்கு திரும்பினார். சிறிது நேரத்துக்குப் பிறகு நானும் என் தமையனாரும் கோட்டை வாசலுக்குச் சற்று தூரத்தில் நின்று கொடும்பாளூர் வேளாருடன் பேசிக் கொண்டிருந்தோம். மதுராந்தகத்தேவரை பற்றி நான் விசாரித்துக் கொண்டிருந்த சமயத்தில் யானை பல்லக்கு பரிவாரத்துடன் சிலர் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். மதுராந்தகத்தேவர் வாழ்க என்ற கோஷமும் கேட்டது. முதன் மந்திரி அவர்கள்தான் அப்போது அதை சுட்டிக்காட்டினார். யானை மேலிருந்தவர் மதுராந்தகத்தேவர் என்று கூறினார்.
எனக்கு அதை பற்றி சிறிது சந்தேகம் ஏற்பட்டது. பின்னர் சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி கோட்டை காவல் என் வசத்தில் வந்தது. என் அரண்மனையில்தான் மதுராந்தகர் தங்குவது வழக்கம். அன்றிரவு அதை பற்றி நான் விசாரிக்கவில்லை. மறுநாள் விசாரித்தபோது என் அரண்மனைக்கு வரவில்லை என்று தெரிந்தது. பின்னர் கோட்டை முழுவதும் தேடி பார்த்தும் யார் யாரையோ விசாரித்து பார்த்தும் மதுராந்தகத்தேவரை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. கோட்டைக்குள் பிரவேசித்தவர் எப்படி மாயமாய் மறைந்தார்? தேவியாரும் முதன் மந்திரியும் இப்பொழுது நான் சொல்லப் போவதற்காக மன்னிக்க வேண்டும். அவர்கள் இருவரும் ஏதோ சூழ்ச்சி செய்து மதுராந்தகர் பீதி கொள்ளும்படியான செய்தி எதையோ அவரிடம் சொல்லி இந்த நகரை விட்டும் நாட்டை விட்டுமே ஓடிப்போகும்படி செய்துவிட்டார்கள் என்று ஐயுறுகிறேன். நான் சொல்வது தவறாயிருந்தால் மீண்டும் பெரிய பிராட்டியாரின் மன்னிப்பை கோருகிறேன். செம்பியன் மாதேவி தழுதழுத்த குரலில், தளபதி, தாங்கள் இப்போது கூறியது முற்றும் தவறு. சிவபெருமானுடைய பாத கமலங்கள் சாட்சியாக சொல்லுகிறேன். முதன் மந்திரி அனிருத்தரிடம் சமீபத்தில் என் குமாரனை பற்றி பேசியதும் இல்லை, சூழ்ச்சி செய்ததும் இல்லை. அன்று மாலை நானும் மதுராந்தகனும் சேந்தனமுதன் குடிசைக்கு போனது உண்மைதான். நான் அங்கிருந்து புறப்பட்ட போது மதுராந்தகன் சிறிது நேரம் கழித்து வருவதாகச் சொன்னான். அதற்குப் பிறகு நான் அவனை பார்க்கவில்லை. மூன்று நாட்களாக நானும் அவனை தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்றார். தேவியார் கூறுவதை ஒப்புக்கொள்கிறேன். அப்படியானால் முதன் மந்திரிதான் இந்த மர்மத்தை விடுவிக்க வேண்டும் என்றார் கலாந்தகர். எந்த மர்மத்தை என்று முதன் மந்திரி அனிருத்தர் கேட்டார். தேவியின் புதல்வர் காணாமல் போன மர்மத்தை பற்றித்தான். தளபதி, இந்த கோட்டை முழுவதும் தாங்கள் நன்றாக தேடி பார்த்ததாக கூறியது உண்மைதானா? ஆம், தங்கள் அரண்மனையைத் தவிர மற்ற எல்லா இடங்களையும் தேடி துருவி பார்த்தாகிவிட்டது. என் அரண்மனையை மட்டும் விட்டுவிட்ட காரணம் என்ன? தாங்கள் சோழ சாம்ராஜ்யத்தின் முதன் மந்திரி என்கிற மரியாதை காரணமாகத்தான். ஆஹா, அப்படியானால் தங்கள் கடமையை தாங்கள் சரியாகச் செய்யவில்லை என்று ஏற்படுகிறது. போனது போகட்டும் சக்கரவர்த்தி. தங்களுடைய பெரிய அன்னையும் சோழ நாடு போற்றும் சிவபக்த சிரோமணியுமான மூத்த எம்பெராட்டியார் தமது புதல்வரை பற்றி என்னிடம் ஒன்றும் சொல்லவில்லை. நான் அவருடன் சூழ்ச்சி எதுவும் செய்யவும் இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன். தேவியாரின் திருவயிற்றில் உதித்த தேவர் என்னுடைய மாளிகையிலேதான் மூன்று நாளாக இருந்தார். இப்போது இந்த அறையின் வாசலிலே வந்து தங்களையும் அன்னையையும் தரிசிப்பதற்காக காத்திருக்கிறார். அனுமதி கொடுத்தால் அழைத்து வருகிறேன். இவ்வாறு முதன் மந்திரி கூறியதும் அங்கிருந்தவர்கள் ஒவ்வொருவரும் அடைந்த வியப்பை சொல்லி முடியாது. சக்கரவர்த்தி, முதன் மந்திரி, இது என்ன வேடிக்கை? தேவியின் புதல்வரை அழைத்து வருவதற்கு அனுமதி கேட்பானேன்? சீக்கிரமே வரவழையுங்கள் என்றார். முதன் மந்திரி அனிருத்தர் வாசற்படி அண்டை சென்று கைத்தட்டிவிட்டு மறுபடியும் உள்ளே வந்தார். அடுத்த கணம் சேந்தன் அமுதனை முன்னால் விட்டுக்கொண்டு ஆழ்வார்க்கடியான் நம்பி வந்தான். சின்ன பழுவேட்டரையர் மிக்க ஆத்திரத்துடன், முதன் மந்திரியின் பரிகாசத்துக்கு ஓர் எல்லை வேண்டாமா என்று கேட்டார். ஆனால் செம்பியன் மாதேவி இரு கரங்களையும் நீட்டி தம் திருமுகத்தில் அன்பும் ஆர்வமும் ததும்ப மகனே என்று அழைத்ததும் தளபதிக்கு மனக்குழப்பம் உண்டாகிவிட்டது. சேந்தன் அமுதன், தாயே, என்னை அழைக்க இப்போதேனும் தங்களுக்கு உள்ளம் உவந்ததோ? அது நான் செய்த தவத்தின் பயன்தான் என்று கண்களில் நீர் ததும்பச் சொல்லிக்கொண்டு செம்பியன் மாதேவியை நெருங்கினான். மதுராந்தக உத்தம சோழன் என்று சரித்திரத்தில் புகழ்பெற்ற சிவபக்தி செல்வனை திருவயிறு வாய்த்த தேவி அன்புடன் அணைத்து கொண்டு மெய்மறந்து ஆனந்த கண்ணீர் பொழிந்தார். அத்தியாயம் முடிவு.